வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றில் இந்தியாவும் பராகுவேவும் ஒருமித்த கருத்தை கொண்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மருத்துவ படிப்புகளுக்கான முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளான இன்று மாநில அரசின் சார்பில் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பெங்களூரு அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி, கருத்து சுதந்திரம் ஆகியவற்றில் இந்தியாவும் பராகுவேயும் ஒருமித்த கருத்தை கொண்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள பராகுவே அதிபர் திரு சாண்டியாகோ பெனா பலேசியோஸை வரவேற்கும் வகையில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்றிரவு விருந்தளித்த அவர், ஐநா சபை போன்ற சர்வதேச மன்றங்களில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பராகுவே தொடர்ந்து ஆதரித்து வருவதற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள் சுமூகமாக உள்ளதாகவும், பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை பராகுவே உறுதியாக கண்டித்தது என்றும் அவர் கூறினார். பராகுவே அதிபரின் வருகை இரு நாடுகளுக்கிடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்றும் புதிய வாய்ப்புகளுக்கு அது வழிவகுக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு உதவியுடன் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அடிப்படையிலான பல்வேறு மொழிகள் குறித்த பெரிய தரவு தொகுப்பை மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் புதுதில்லியில் அறிமுகப்படுத்தினார். பாரத் ஜென் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாட்டின் மொழியியல் மற்றும் கலாச்சாரத்துறையில் செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தியுள்ள மிகப்பெரிய மாற்றத்தை இது பிரதிபலிப்பதாக கூறினார். இத்தகைய முயற்சிகளை மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை ஆதரிக்கிறது என்றும், முன்னணி கல்வி நிறுவனங்கள், மொழியியல் வல்லுநர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களின் வலுவான கூட்டு ஒத்துழைப்பால் இது சாத்தியமாகியுள்ளது என்றும் தெரிவித்தார். பாரத் ஜென் என்ற தேசிய அளவிலான இயக்கம் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை நெறிமுறைகளுடன் இந்திய மரபுகளை ஆழமாக புரிந்து கொண்டு உருவாக்கப்படுவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இருபத்தி இரண்டு இந்திய மொழிகளுக்கு செயற்கை நுண்ணறிவின் மூலம் தடையற்ற தீர்வுகளை வழங்கும் வகையில் இதற்காக பிரத்யேக தளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் திரு ஜிதேந்திர சிங் கூறினார். மருத்துவ படிப்புகளுக்கான முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இந்த தேர்வு வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றும் வகையில் இந்த தேர்வு ஒரே வேளையில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
கூடுதல் தேர்வு மையங்கள் மற்றும் தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துவதற்காக இந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கான திருத்தப்பட்ட அட்டவணை விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அந்த வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் எம் ஜி ஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு புத்தொழில் இயக்கம் சார்பில் சுகாதாரம் தொடர்பான மாநாட்டினை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு ஐ நா விருது வழங்கியுள்ளதை சுட்டிக்காட்டினார். இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, பாதம் பாதுகாப்போம் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை பல்வேறு நாடுகளும் பாராட்டி வருவதாக அவர் கூறினார். தமிழகத்தில் உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தாறு சதவீதமாக இருந்த நிலையில் புதுமைப்பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட திட்டங்களால் ஐம்பத்தோரு விழுக்காடாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே வரும் பதினோராம் தேதி முதல் இரண்டு நாட்கள் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் நடைபெறவுள்ளதாக மாநில வேளாண் அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத் துறையில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் ஒட்டு ரக பழக்கன்றுகள், தென்னங்கன்றுகள், பிற வகை மரக்கன்றுகள், வேளாண் இயந்திரங்கள் ஆகியவற்றை உழவர்கள் நேரடியாக அறிந்து கொள்ள இந்த கண்காட்சி உதவும் என்று அவர் கூறியுள்ளார். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், பாரம்பரிய உணவு உற்பத்தி நிறுவனங்கள், ஏற்றுமதி நிறுவனங்கள், உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தவும் விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சியில் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உழவர்கள் அரசின் அனைத்து திட்டங்களையும் ஒரே இடத்தில் தெரிந்து கொள்ள இந்த கண்காட்சி சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளான இன்று மாநில அரசின் சார்பில் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் இன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் செம்மொழி தமிழ் விருதுகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கவுள்ளார். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் புதிய நூல்களை வெளியிடும் முதலமைச்சர் அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகைகளுக்கான ஆணைகளையும் வழங்கவுள்ளார். செம்மொழி நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகளையும் முதலமைச்சர் வழங்கவுள்ளார்.
பிரதமரின் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தை தமிழக அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். திருவொற்றியூரில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எழுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்க இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ள நிலையில் அதனை மாநில அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்று கூறினார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். இருவரிச் செய்திகள். எரிசக்தித் துறையில் இந்தியா தன்னிறைவு பெறுவதற்கு மின்சார கார்கள் முக்கிய பங்காற்றும் என்று சர்வதேச எரிசக்தி முகமையின் நிர்வாக இயக்குநர் திரு ஃபட்டி பைரோல் தெரிவித்துள்ளார். நார்வே நாட்டின் ஓஸ்லோ நகரில் மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் அந்நாட்டின் போக்குவரத்துத்துறை இணை அமைச்சர் திரு டெரடா யோஷிமீச்சியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் கடல்சார் ஒத்துழைப்பு குறித்து பேச்சுக்கள் நடத்தினார். அசாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மாவும் மேகாலய முதலமைச்சர் திரு கான்ராட் சங்மாவும் குவஹாத்தியில் நேற்று இரு மாநிலங்களுக்கிடையேயான சில பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பேச்சுக்கள் நடத்தினர். சிக்கிம் மாநிலத்தில் பலத்த மழை காரணமாக பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள் பலத்த சேதமடைந்துள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் தாட்கோ வங்கி சார்பில் இருபத்தெட்டு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மானியத்துடன் கூடிய கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் நேற்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் கொளப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மாநில அரசின் விலையில்லா நோட்டுப் புத்தகங்கள் மற்றும் பள்ளி சீருடைகளை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் நேற்று வழங்கினார். ராசிபுரத்தில் சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருவதாக நகராட்சித் தலைவர் திருமதி கவிதா சங்கர் தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் அறிவிக்கப்பட்ட நகர முன்னேற்றத்திற்கான திட்டங்களை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அதிகாரிகளுக்கு அமைச்சர் திரு சேகர்பாபு அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ராமாபுரம் பகுதியில் சட்டவிரோதமாக வலி நிவாரணி மாத்திரைகளை விற்பனைக்காக வைத்திருந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து நானூற்று அறுபது மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பெங்களூரு அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்மித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் டாம் ஜென்சிஸை வென்றார். விளையாட்டுத் துறையில் இந்தியாவின் சாதனைகள் தொடர்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உலான்பாட்டர் ஒபன் மல்யுத்தப் போட்டியில் இந்தியா ஆறு தங்கம் உட்பட இருபத்தோரு பதக்கங்களை வென்றது மல்யுத்த வீரர்களின் அற்புதமான செயல்பாட்டை காட்டுவதாகவும் இதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் சமூக வலைதளத்தில் பிரதமர் தெரிவித்துள்ளார். பதக்கங்களை வென்றவர்களில் வீராங்கனைகள் குறிப்பிடத்தக்கவர்கள் என்றும் இதுவரை இல்லாத சிறப்பான செயல்திறனை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நார்வே செஸ் போட்டியின் ஆறாவது சுற்றில் முன்னணி வீரர் மேக்னஸ் கார்ல்சனுக்கு எதிரான ஆட்டத்தில் தனது முதல் வெற்றியை பதிவு செய்த குகேஷுக்கும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றில் இந்தியாவும் பராகுவேவும் ஒருமித்த கருத்தை கொண்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மருத்துவ படிப்புகளுக்கான முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளான இன்று மாநில அரசின் சார்பில் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பெங்களூரு அணி இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.